வணக்கம். கோவையில் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் பெரிய பள்ளிவாசல் சார்பாக தேர் திருவிழாவை காண வரும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட தண்ணீர் பாட்டில் வழங்கினர். இந்த நிகழ்வு சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் கோவையில் வாழக்கூடிய அனைத்து இந்து முஸ்லிம் சமுதாய மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள் என்பதற்கு இதுவே சான்றாகும். நிகழ்ச்சியில் தலைவர் அமானுல்லா, முத்துவல்லி ஜாஃபர் அலி, பொருளாளர் பக்கீர் முகமது, செயற்குழு உறுப்பினர்கள் ஆஷிக் அகமது, முகமது இப்ராஹிம், ஷாஜகான், இதயத்துல்லா, நிஜாமுதீன், நஷாத் அலி மற்றும் மகாசபை உறுப்பினர்கள் அசாருதீன், சாதிக், முஸ்தபா என அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் வந்திருந்த பக்தர்களுக்கு தண்ணீர் வழங்கினார்கள்.
கோயமுத்தூர் கோணியம்மன் தேர் விழா இன்றைக்கு கோவை நடைபெற்று வருகிறது. லட்சோப லட்ச பக்தர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைவீதி, பெரிய கடைவீதியில் கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் பெரிய பள்ளிவாசல் மிகவும் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் ஆகும். எங்களது முன்னோர்கள் வருட வருடமாக இந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் வழங்கி வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்கள் முன்னோர்களை நாங்கள் பின்பற்றி எங்களுடைய இந்த பள்ளிவாசல் முன்பாக அனைத்து சகோதரர்களுக்கும் குடிநீர் தண்ணீர் நாங்கள் அன்பளிப்போடு கொடுக்கின்றோம். அவங்களும் மகிழ்ச்சியாக வாங்கி குடிக்கிறார்கள். இது எதற்காக என்றால் கோயம்புத்தூர் வாழக்கூடிய அனைத்து சமுதாய ஜாதி மதம் கடந்து அனைவரும் இங்கே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கணும் என்ற ஒரு சாட்சியோடு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இந்த நிகழ்வு வருட வருடம் நடைபெற்று வருகிறது. இன்னும் எங்களுடைய வாரிசுகளும் இதே போன்று இந்த பள்ளியின் முன்பாக தண்ணிகளை வழங்க உள்ளார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார்பாக நமது கோணியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வருகக்கூடிய பக்தர்களுக்கு 15 ஆண்டுகளாக குடி தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தொப்புள் கூட உறவான இந்து சகோதரர்களுக்கும் மற்ற அனைத்து சகோதரர்களுக்கும் இந்த மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நாங்கள் இந்த குடி தண்ணீரை வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒற்றுமை வாழ்வதற்காகவே நாங்கள் இந்த மாதிரி நல்லிணக்கத்தை பயன்படுத்தி வருகிறோம். போன வருஷம் 5000 கொடுத்துருந்தோம். இந்த ட்ரிப் ஒரு 7000 பேர்த்துக்கு கொடுத்துடலாம்னு உத்தேசம் வச்சுருக்கிறோம். பக்தர்களாக பாருங்கள், இதையே நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நிறைய பேர் எப்படி வாங்கிட்டு போகிறாங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக தான் வாங்கிட்டு போகிறாங்க.